ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. என்னோடய ஹஸ்பண்ட் மெட்ராஸ் மெரினா பீச் போயிட்டு வரையில் எனக்காக என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னோடய பையனும் ஹஸ்பண்டும் மெரினா பீச்சை சுற்றி பார்த்துட்டு வரும்போது என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு இப்போ காட்டுறேனுங்க. பொட்டு அட்டை 4 டிசைனில் 4 வாங்கிட்டு வந்தாருங்க. ஒன்று கல் வச்ச மாதிரி, இன்னொன்று கலர் கலராக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வைக்கிற மாதிரி, இன்னொன்று நீட்ட நீட்டமாக, இந்த மாதிரி 4 வாங்கிட்டு. உங்களுக்கு வட்ட பொட்டு வைக்கிறதுக்கு பிடிக்குமா, நீட்டை பொட்டு வைக்கிறதுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ல எனக்கே ஆச்சரியமாக இருந்ததுங்க. இந்த மாதிரியெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்ததே இல்லை. சரி, இதையெல்லாம் காட்டி ஒரு வீடியோ போட்டுடலாம்னு போட்டேனுங்க. அப்புறம் பிளாக் கலர் குசி பின். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் கடலில் கிடைக்கிற சங்குகளை வச்சு கிளிப்பு, கம்மல் இதெல்லாம் செஞ்சு கைவினை பொருட்கள் வித்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தார். பாருங்கள், இது clip, pink colour clip, pink colour கம்மல். அப்புறமா நான் இந்த கம்மலை உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதெல்லாம் கடலில் கிடைக்கிற பொருட்களை வச்சு செஞ்சுருக்கிறேன். நீல கலர் கிளிப்பு, நீல கலர் கம்மல். இந்த கம்மல் இருக்கிற சிப்பி பார்த்தீங்கன்னா இதுவும் கடலில் கிடைக்கிறதா. இந்த ஜாதகம் பாக்கிலெல்லாம் கீழே பலகார பாசி போடுவாங்கள்ல, அது மாதிரி இருக்குங்க இந்த டிசைன். கடலில் கிடைக்கிற சங்கை வச்சு இந்த கிளிப்பு பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த கிளிப்பில் சங்கு அப்படியே செதுக்கி ஒட்டியிருப்பாங்க. ரெண்டு சைடும் ரெண்டு சங்கு, நடுவில் ஒரு சின்ன பூ. இந்த கிளிப்லேயும் அதே மாதிரி தானுங்க, ரெண்டு பக்கமும் சங்கை செதுக்கி ஒட்டியிருக்கிறாங்க. பாருங்கள், இது சிப்பின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி மணல்லாம் கிடக்குமில்லங்க, அது எடுத்து கைவினை பொருட்களாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ரோஸ் கலர் லிப்டிக், கலர் கலராக ஸ்டோன் வச்ச கிளிப்புங்க, பார்க்குறக்கு அழகாக இருந்தது. அப்புறம் பூ குத்துற பின்னுங்க, ஒரு டஜனுங்க, 12 இருந்துச்சுங்க. தலை சீவும் போது சைடு பின்னாகவும் குத்திக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜிமிக்கி அழகாக இருக்குதுங்க, பூ போட்ட ஜிமிக்கி. அதில் குட்டி குட்டியாக ஜிமிக்கி அழகாக தொங்குறது சூப்பராக இருந்துச்சு. ஒரு பூ மலர்ந்துருக்கிற மாதிரியே அழகாக இருந்துச்சுங்க. அடுத்தது இந்த ஒயிட் கலர் ஜிமிக்கிங்க, இதுவும் அழகாக இருந்ததுங்க பார்க்குறக்கு. இதுலேயும் கீழே குட்டி குட்டி ஜிமிக்கியெல்லாம் அழகாக இருந்தது. இது ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸுக்கு சூப்பராக மேட்ச் ஆச்சுங்க. எப்பவுமே வாங்காதவர் நமக்காக தேடி தேடி பார்த்து வாங்கிட்டு வரும்போது நமக்கு ஒரு ப்ளூ கலர் கம்மலுங்க, அழகாக இருக்குதுங்க.
அடுத்தது இந்த
ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக blue colour saree, blue colour சுடிதார்னு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கலாங்க. இந்த ஜிமிக்கியும் அழகாக இருந்ததுங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட் வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் கலர் கிளிப்புங்க, இதுவும் அழகாக ஒரு பூ மலர்ந்துருக்கிற மாதிரியே இருந்ததுங்க. இது தலைக்கு குளிச்சுட்டு லூஸ் ஹேர் விடும்போது இந்த கிளிப்பு ஒரு கிளிப்பு போட்டால் போதுங்க, அழகாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரோஜா பூங்க, ஒரு பிங்க் கலர் ரோஸுங்க, அழகாக இருந்ததுங்க. பூ இல்லாதப்போ நம்ம இந்த பின் ஒன்று குத்துனாலே போதுங்க, பூ வச்ச மாதிரியே இருக்குங்க. அப்புறம் ஐலைனர், அவ்வளோதானுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.
இது வந்துட்டு blue colour earring, rose colour, green colour. எனக்கு என்னமோ ரொம்ப குட்டி பொண்ணுங்க போடுற இயர்ரிங் எனக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி இருந்தது. பிடிக்கலன்னு சொன்னால் ஒரு மனசு ரொம்ப சங்கடப்படும். ஆனால் நல்லா தான் இருக்குது.